வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புது பவர் ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் எடப்பாடி சொன்னார், எப்பா யாரை பற்றி எதுவும் பேசிடாதீங்கப்பா, ஆமாம் அது குறிப்பாக பாஜக பற்றி பேசிடாதீங்கப்பா, அண்ணாமலையை பற்றி பேசிடாதீங்கப்பா, வருமான வரித்துறை வந்துடும், ஏதாவது பண்ணி விட்டுருவாங்கப்பா, அவன் மூச்சு அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு கட்டளை போட்டிருந்தார், அன்பு கட்டளை. ஆமாம், அது கொஞ்ச நாள் தான் இந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாங்கிற கான்செப்ட்ல அதெல்லாம் வந்து தூக்கி விசிறடிக்கப்பட்டது அப்படிங்கிறதா இன்னைக்கு பகிரங்கமான உண்மை. அதாவது திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன் சத்திரத்துல தங்கச்சியம்மா பட்டியில ஒரு பொதுக்கூட்டம், எம்ஜிஆர் பிறந்தநாள் கூட்டம் நடந்திருக்கு. அதுல திண்டுக்கல் சீனிவாசன் சும்மா பூந்து விளையாண்டுருக்கார். அண்ணாமலையை பத்தி தான் அவர் பேசுறதுல வந்து பல விதமான ஒரு ரகசியங்கள்லாம் வரும். ஆமா, ஜெயலலிதா அம்மையார் இட்லி சாப்பிட்டார், அப்புறம் திடீர்னு வந்து மோடி தான் நாளை தமிழக முதல்வர்லாம் சில பேசுறாரு பார்த்தீங்களா, அவர் தான் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை ஓபன் பண்ணியிருக்காரு. ஒட்டன் சத்திரம் மாதிரியே தங்கச்சி அம்மா பட்டியல நடந்த ஒரு கூட்டத்தை, அதாவது வந்து அண்ணாமலை தான் முதல்வர், ஆமா அப்படின்னு ஒரு ஒப்பந்தத்துக்கு உண்டான ஏற்பாடும் நடந்திருக்கு. அந்த திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றார், அண்ணாமலை முதல்வர், ஆமா அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பல கேள்விகள் வந்துச்சு. அதனால நாங்கள் கூட்டணியை முறியடிச்சோம். பாஜக கூட்டணி எவ்வாறு முறியடிக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியம் வந்து இன்னைக்கு உண்மை வெளிவந்திருக்கு. ஏன்னா வந்து பல ரகசியத்தை சொல்லக்கூடியதான் திண்டுக்கல் சீனிவாசன். அவர் பாட்டுக்கு டப்ப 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 டப்பன்னு உளறிடுவார். ஆமா, முன்ன சொன்ன பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் ரெண்டு இட்லி சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி உளறிடுவார். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பாஜக கூட்டணி ஏன் முறிந்தது அப்படிங்கிறது ஒரு ரகசியத்தை சொல்லியிருக்காரு. அண்ணாமலையை வந்து நான் முதல்வராக நீங்க ஏற்றுக்கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டிருப்பாங்க போல இருக்கு. அதெல்லாம் ஏத்துக்கலாம் முடியாதுங்க, நீங்க முதல்ல எடப்பாடியை முதல்ல ஏத்துக்க மறுத்தீங்க இல்லையா, அதனால நாங்க வந்து அண்ணாமலை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதனாலதான் வந்து நாங்க வந்து பாஜக கூட்டணியை விட்டு விலகினோம், ஒதுக்கினோம். பழனிக்கு காவடி தூக்கிட்டு போவோம், ஆனா பாஜக அண்ணாமலைக்கு வந்து காவடிலாம் தூக்க முடியாது அப்படின்னு கூட ரொம்ப பகிரங்கமா இன்னைக்கு திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருக்காங்க. உண்மையில அவருடைய பேச்சுல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பேச்சின் சமாச்சாரமா சென்னை ஓட்டேரியில அதே எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா கான்செப்ட்ல ஜெயக்குமார் பேசியிருக்காரு. அதாவது வந்து பாஜகவின் துரோகங்களை மக்களுக்கு நாங்கள் சொல்வோம், அண்ணாமலை என்ன அவ்வளவு பெரிய ஆளா, எல்லாம் அண்ணாமலை பத்தியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மோடியை பத்தி பேசாதீங்க, அமித்ஷா பத்தி பேசாதீங்க, நட்டாவை பத்தி பேசாதீங்க, சொல்றாங்க. ஆனா அண்ணாமலையை பத்தி பேசாதீங்கிற அளவுக்கு எடப்பாடி அந்த அளவுக்கு ஒரு அழுத்தமா சொல்லல. சொன்னார் யாரை பத்தி பேசாதீங்கப்பா அப்படின்னு. ஆனா அண்ணாமலை பத்தி அழுத்தமா சொன்னாலே இப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை என்ன அவ்வளவு பெரிய ஆளா, அவர் பெரிய மாய தோற்றத்தை ஏற்படுத்துறாரு, புரியுதுங்களா? பாஜக வந்து மிகப்பெரிய ஒரு சுமை, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாங்காம நாங்கள் வெளியேறிவிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே அண்ணன்னு நாங்கள் ஒன்று யாரும் காலில் விழுகலை. ஒரு விஷயத்துல பேசினாங்க, அண்ணே அண்ணன்னு காலில் விழுந்தவர்கள் தான் இவர்கள் அதிமுக காலில் போட்டு அண்ணாமலை ஒரு கூட்டத்தில் பேசினார். அதுக்கு வந்து இன்னைக்கு சாட்டையடியான ஒரு பதிலை வந்து ஜெயக்குமார் கொடுத்திருக்காரு. நாங்க வந்து யாரு காலையும் அண்ணன்னு காலில் விழுக கிடையாது. இவர் வந்து அண்ணாமலை வந்து பாஜக அண்ணாமலை ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துகின்றார் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு சாட்டையான ஒரு பதிலை இன்னைக்கு சொல்லியிருக்கார். அதே மாதிரி இன்னொரு ஒரு சமாச்சாரம், அதாவது சிவகங்கை மாவட்டத்தில் எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் மணிமாறன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு போஸ்டர் கலாச்சாரத்தை அவர் போஸ்டர் புரட்சியை ஏற்படுத்தியிருக்கார். அதாவது பாஜக மாநில பொதுச் செயலர் ராம சீனிவாசன் அப்படிங்கிற வந்து ஒரு பேசியிருக்கிறார். அதாவது பாஜக கூட்டணியை விட்டு அதிமுக வெளியேறிச்சு, அதனால வந்து மிகப்பெரிய ஒரு விலையை கொடுக்க வேண்டியது வரும், தேர்தலுக்கு பின் அவர்கள் வருத்தப்படுவார் போட்டு பாஜக ராம சீனிவாசன் பேசியிருக்கிறார். அதுக்கு வந்து இவர் எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை செயலாளர் சிவகங்கை மாவட்டம் மிகப்பெரிய ஒரு போஸ்டர் சுத்தி இருக்கிற அத்தனை இடத்துல போஸ்டரை விட்டு மிகப்பெரிய ஒரு வைரல் பண்ணி விட்டுருக்கு. அது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. போஸ்டர் என்ன போட்டுருக்கு அப்படின்னா, பாஜக எனும் பூனையின் உருட்டலுக்கு எலிகள் பயப்படலாம், ஆனா அதிமுக என்ற புலி பயப்படாது அப்படின்னு கூட வன்மையாக கண்டிக்கின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ராம சீனிவாசனுடைய பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம் கூட மிகப்பெரிய ஒரு போஸ்டர். அது இன்னைக்கு வந்து எம்ஜிஆர் எடப்பாடி அதிமுக எடப்பாடி தலைமை செயலகம் வரைக்கும் இன்னைக்கு தலைமை அலுவலகம் வரைக்கும் இன்னைக்கு எதிரொலிச்சு எடப்பாடி திரும்பி பார்த்து யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு பரவாயில்ல, நம்முடைய அணி இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், இதே மாதிரி ஒரு விஷயம், நத்தம் விஸ்வநாதன் அவர் விமர்சன பேச்சாளர் பேர் போனவர். அவர் வந்து ரொம்ப அற்புதமா பேசியிருக்கார். அதாவது வந்து புது புது நடிகர்களை வந்து அறிமுகப்படுத்தக்கூடிய கட்சி தான் பாஜக, நாங்க அப்படி கிடையாது, ஏன்னா அரசியல் தெரியாத சில்லு வண்டு அண்ணாமலை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சாட்டடியா பேசியிருக்கார். யாரு? நத்தம் சி விஸ்வநாதன். நான் யாருக்கும் பயப்படவெல்லாம் மாட்டோம், ஏன்னா பாஜக என்ற பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்பட மாட்டோம், அண்ணாமலை என்ற சில்லு வண்டு, அரசியல் தெரியாத அண்ணாமலை வந்து ஒரு சில்லு வண்டு. என்ன ரெண்டாவது வந்து தேசிய கட்சி அப்படின்னு நம்ம ஒரு மரியாதை கொடுத்துட்டு இருக்கோம், மோடியை ஏத்துக்கிறோம், ஆனா நீங்க எடப்பாடியை நீங்க ஏற்றுக்கொள்ள தயாரா அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர்ல இருந்த வக்கம்பட்டி நடந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவில் மேடையில் வந்து இன்னைக்கு நத்தம் விஸ்வநாதன் பேசியிருக்கிறார். அது வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலா போயிடுச்சு. அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம், மிக ஆவேசமான பேட்டி கேபிமுனுசாமி அதிமுக எடப்பாடி பேசியிருக்கார். அதாவது கிருஷ்ணகிரியில பேசுற பேச்சு வரைக்கும் இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது தமிழகத்துல வந்து பாஜகவுக்கு அட்ரஸ் கொடுத்தே ஜெயலலிதா தான், மறந்துட வேணாம் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஷார்ட் ஐடியா ஒரு பதில் சொல்லியிருக்கார். தமிழகத்துல பாஜகவுக்கு அட்ரஸ் கொடுத்தே ஜெயலலிதா தான். தேர்தலுக்கு பின்னால மக்கள் யார் பக்கம் வந்து தெரிஞ்சு போயிடும். சும்மா கமலாலயத்துல உட்காந்து பேசக்கூடாது, தெருவுக்கு வா ஏதாவது பேசு, கமலாலயத்துல உட்காந்து பேசாத. அதே நேரத்தில் 1998 பாஜக தமிழகத்துல கிடையாது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை மீது நான் வன்மமாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொடூரமா பேசியிருக்கிறார். அவருடைய பேச்சு, கே.பி. முனுசாமியுடைய பேச்சு வந்து இன்றைக்கு ரொம்ப பகிரங்கமா எல்லோராலும் பேசப்படக்கூடிய ஒரு பேச்சா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது, அதாவது எடப்பாடி மீறி அந்த அணியில் இருக்கக்கூடிய அந்த அணியினுடைய பேச்சாளர்கள் பிரமுகர்கள்லாம் வந்து இன்னைக்கு பாஜகவை எதிர்க்க துணிந்து விட்டார்கள். நாம என்ன ஆனாலும் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப தைரியமான விஷயம் தான். ஆமா, சும்மாவாவது அன்னைக்கே சொல்லிட்டாரு எடப்பாடி, நீ இடி அமிச்சாலும் எதை அமிச்சாலும் நான் அதெல்லாம் பயப்பட மாட்டேன் அப்படின்ட்டாங்க. ஆமா, இவர்கள் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு வெளிப்பாடா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். உண்மையிலே வந்து வரும் காலங்கள்ல உண்மையிலே மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தளம்ங்கிறது பாஜகவுக்கு அதிமுகவுக்கு இருக்க இல்லையா, கட்டாயமா வந்து அண்ணாமலைக்கு எடப்பாடிக்கே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.